முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. இன்று அன்பர்கள் அனைவர்களுக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதரின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் முப்பத்தோராம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் பதினாலாம் நாள். இன்று சனிக்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், தொழிலில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், தனவரவு உண்டாகும். ரிஷபம், இன்று உங்கள் ஆளுமை திறமையால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். மிதுனம், இன்று தேவையற்ற வேலைகளால் உங்களுக்கு வீண் விமர்சனங்கள், வீண் பழிகள், எதிர்ப்புகள் வரும். கடகம், உங்களுடைய தெளிவான திட்டங்களால் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிப்பீர்கள். சிம்மம், தொழிலில் பணி சுமை கூடும், எதிர்ப்புகள் வலுக்கும். கன்னி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி தொழிலில் உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள், செல்வாக்கு உயரும். துலாம், இன்று உங்கள் திறமைக்கு அல்லது திட்டங்களுக்கு சோதனைகள் ஏற்படும். எது செயல்கள் எல்லாமே தடங்களுடன் தான் வெற்றி பெறும். விருச்சிகம், உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் திட்டங்களாக செயலாக்கப்பட்டு வெற்றி தரும். தனுசு, உங்கள் பேச்சினால் பணிசுமை கூடும். அதாவது எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லாட்டி இந்த வேலை செய்கிறது சரியில்லை நான் விமர்சனம் பண்ணி நீங்களாக எடுத்து போட்டு செய்கிறது, இதை மாதிரி உங்களுடைய வாய்த்துடுக்கினால உங்களுக்கு இன்றைக்கி பணிசுமை கூடும். மகரம், சுயநம் சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற அதிகாரத்தையும் ஆளுமைத்தன்மையும் பயன்படுத்துவீர்கள். கும்பம், தேவையற்ற சிந்தனைகள் உங்களுடைய திறமைகளை பலமிழக்கச் செய்யும். மீனம், உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும், லாபத்தை பெற்றுத்தரும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களுக்கு காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.